Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இயக்குனர் பாலா இயக்கிய Naan Kadavul திரைப்படத்தில் வரும் காவல் நிலைய காமெடியை பார்த்து ரசிக்காதவர்கள் இருந்திருக்க முடியாது. எம்ஜிஆர், சிவாஜி போன்ற முன்னணி நடிகர்களை தத்ரூபமாக நடித்து காட்டும் டூப் நடிகர்கள் மத்தியில் சார் அந்த நயன்தாராவை ஆடச் சொல்லுங்க சார் என்று வரும் குரலுக்கு பின்னால் நளினமாக குத்தாட்டம் போட்டது வேறு யாரும் இல்லை,
Sir Nayanthara sir. Okay nine, come on.
பசித்தவர்களுக்கு அட்சய பாத்திரமாக ஓடோடி சென்று பசியை போக்கும் பசியாற சோறு எனும் தொண்டு நிறுவனத்தை நடத்தி வரும் சமூக சேவகர் ராஜா சேது முரளிதான். பசியின் கொடுமையை அறிந்தவனுக்குத்தான் பசியை பற்றி தெரியும் என்பது போல சினிமா மீது கொண்ட காதலால் சென்னைக்கு வந்த Raja Sethu Murali பலகட்ட போராட்டங்களுக்கு பின்னர் சினிமாவில் சின்ன சின்ன வேடங்களில் நடித்திருந்தாலும் பசியும் பட்டினியும் அவரை பாடாய்படுத்தியது. இன்றைக்கு எப்படியாவது சாப்பிட்டு விட வேண்டும் என்று எண்ணியவருக்கு கோடம்பாக்கத்தை சுற்றியுள்ள திருமண மண்டபங்களே அன்னச்சத்திரமாக காட்சியளித்தன. ஒரு கட்டத்தில் அடித்து விரட்டப்பட்டவர் சமையல் மாஸ்டர்களாலும் பந்தியில் பரிமாறும் நபர்களாலும் பல நாட்களை கடத்தினார். ஒரு வழியாக சென்னை நமக்கு சரிப்பட்டு வராது என்பதை உணர்ந்து Coimbatore க்கு குடியை மாற்றினார். அப்போதுதான் அவருக்கு உதயமானது, நம்மை போன்று சாப்பாட்டிற்கு வழியில்லாமல் எத்தனை எத்தனை ஜீவன்கள் அன்றாடம் அல்லல் படுகின்றன என்று. அதில் உதித்ததுதான் பசியாற சோறு எனும் தொண்டு நிறுவனம். கையில் காசு பணம் இல்லாவிட்டாலும் திருமண மண்டபங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் இடங்களை தேடிச் சென்று அங்கு மீதமாகும் உணவுகளை சேகரித்து கொண்டு உணவுக்காக ஏங்கும் மக்களிடம் கொண்டு சேர்த்தார். இந்த இணைப்பு பாலம்தான் இன்று அவரை இறைக்கு நிகராக வைத்துள்ளது.
ஒவ்வொரு சினிமா கம்பெனியா ஏறி ஏறி வாய்ப்பு தேடி போட்டா கொடுக்கும் போதெல்லாம் பசியோடு தான் போகணும். அங்கே யாரும் அறிமுகம் நமக்கு கிடையாது, நம்ம அந்த அளவுக்கு முன்னேறி வரவும் இல்லை. அப்போ வழி இல்லாத என்னன்னா எங்கெல்லாம் கல்யாணம் நடக்குது மண்டபங்கள்லன்னு போய் மண்டபத்தில் யாருக்கு தெரியாம போய் சாப்பிட்றதும், எங்காவது ஒரு வீட்டில் இறந்துருப்பாங்க, அந்த வீட்டில் மூணா நாள் காரியம் நடந்துட்டு இருக்கும், போய் அவங்ககிட்டவே இந்த மாதிரி Coimbatore லேருந்து சென்னைக்கு சினிமா வாய்ப்பு தேடிட்டு வந்தோம், எங்களுக்கு பசிக்குது சாப்பாடை கொடுங்கன்னு அவங்க வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதும், இப்படியெல்லாம் தான் என்னுடைய பசி அங்கே தீர்க்க வேண்டியது இருந்தது. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நாம இப்படி இங்கிருந்து இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்கிறோமே, இது தொடர்ந்து நமக்கு சினிமாக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குமா, நாம ஏன் அதுக்கு மாற்றமா ஒரு வழி உருவாக்க கூடாது அப்படிங்கும் போதுதான் சென்னையிலிருந்து நான் கோவைக்கு வர்றேன். கோவைக்கு வந்தோன்னே முதல் வேலையா ஒவ்வொரு கிராமங்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும், அங்க இருக்கிற மக்களுக்கு நம்ம உணவு கொடுக்கணும்னு முடிவு பண்றேன். இது கூடவே கோவை அரசு மருத்துவமனையில உள்புற நோயாளிகளாகவும் தினமும் வந்துட்டு போறக்கூடிய நோயாளிகளாகவும் பத்தாயிரம் பேருக்கு மேல நாலு தோறும் வந்துட்டு போறாங்க. அவங்களுக்கு ஒரு வேளை உணவை நம்ம கொடுக்கலாங்கும் போது எங்கிட்ட பணம் பொருளாதார வசதி எதுவுமே இல்லை, எந்த வண்டி வாகனமும் இல்லை, ஆனா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு நான் முடிவு பண்றேன். அப்பதான் முதன் முதலா என்னுடைய பயணத்துக்கு பெங்களூரை சேர்ந்த ராணி அம்மாங்கிறவங்க ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஆட்டோல தான் என்னோட பயணத்தை தொடங்கும் போது கல்யாண மண்டபங்களில் மீதமாகிறதும் வீடுகளில் மீதமாகிறதும் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள்கிட்ட போய் தெரியப்படுத்த ஆரம்பித்தேன். அதன் மூலியமா எனக்கு உணவுகள் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சது. நான் கொண்டு போய் ஒவ்வொரு கிராமங்களுக்கு அந்த உணவை கொடுக்கும்போது அங்கே எவ்வளவு தேவைகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டேன். அதனால இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒவ்வொரு கிராமமாக போய் மக்களை பசியார வைக்கிறதா என்னுடைய பயணமாக இருந்தது. அது காலையில் ஆறு மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் கிடைக்கிற உணவை தவறாம கால நேரத்தோட கொண்டு போய் கொடுத்துட்டு
பசித்தவர்களுக்கும் பாழாகும் உணவுக்கும் இடையில் Raja Sethu Murali பாலமாக இருந்து செயல்பட்டு வருகிறார். சிறிய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேவை இன்று பசியாற சோறு எனும் வாகனத்தில் வரும் உணவை வாங்குவதற்கு வரிசை கட்டி நிற்கிறது. ஆங்காங்கே கிடைக்கக்கூடிய அரிசி, பருப்பு, காய்கறி உள்ளிட்ட உணவு தானியங்களை இல்லாதவர்களின் வீடு தேடி சென்று வாரி வழங்கி வரும் Raja Sethu Murali வசதி வாய்ப்பில்லாத இளம் பெண்களின் வளைகாப்பையும் தனது சொந்த செலவில் செய்து வைக்கிறார்.
சாப்பாடை கொடுக்கும்போது அங்கே பார்க்கையில சில குழந்தை பள்ளிக்கூடமாக வந்து சாப்பாடு வாங்கிட்டு இருப்பாங்க. ஏன் போகலை அப்படின்னா நோட்டு புக் இல்லை, சீருடை இல்லை, வீட்டில் இந்த மாதிரி சூழ்நிலைங்களை கூட நான் அழுதுருக்கேன் அவங்கள பார்த்துட்டு. ஏன்னா நான் வரை வந்து ஒன்பதாவது வரைக்கும் தான் படித்தேன். சரி, இவங்களுக்கு படிக்கிறதுக்கு என்ன தேவைன்னா கல்வி உபகரணங்கள் வேணும், பள்ளி சீருடை வேணும். சரி, இது யார்ட்டையாவது சொல்லி நல்லதாக வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலான்னு அதையும் செஞ்சேன். அதுக்கப்புறம் அந்த கிராமங்களில் பார்த்தா நான் சாப்பாடை கொண்டு போய் கொடுக்குற நேரத்தில் யாராவது இறந்துருப்பாங்க, எடுத்து அடக்கம் பண்றதுக்கான பொருளாதார வசதி இல்லாம மேலே இங்கே பார்த்துட்டு இருப்பாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்போ சிலர் உதவி வாங்கி நேரடியாக கொண்டு அவங்ககிட்ட கொடுத்து நானே கூட நின்று அந்த இறந்தவங்களை எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் பண்ற வேலையும் இது கூடவே பண்ணினேன். அடுத்து அந்த கிராமங்கள்ல பார்த்தோம்னா நிறைமாத கர்ப்பிணியா இருக்கும், கணவர் விட்டு போட்டு போயிருப்பாரு, இல்லைன்னா தவறி இருப்பாரு. அந்த பொண்ணுக்கு வளகா பண்றதுக்கான வாய்ப்பு இல்லாம இருப்பாங்க. வாய் வயிறோடு இருக்கிற பிள்ளைக்கு நான் போய் ஒரு அம்மாவா நின்று அங்க வளகாப்பு பண்ணி கொடுக்கறதும், இப்படி ஒவ்வொரு கிராமங்கள்லையும் என்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டு போறதுக்கான முயற்சி இங்கிருந்து எனக்கு ஆரம்பிச்சது.
பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்பது ஒரு ரகம் என்றால், கவனிக்க ஆளில்லாத ஆதரவற்றவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பது, ஆதரவற்றவர்கள் மரணித்தால் தனது சொந்த செலவில் நல்லடக்கம் செய்வது போன்ற பணிகளை தனி மனிதனாக செய்து வருகிறார் Raja Sethu Murali. மக்களின் வரிப்பணத்தில் தெருவிளக்கு போட்டாலே ஊரையே கூப்பிட்டு விளம்பரப்படுத்தும் இந்த நாட்டில் சத்தமே இல்லாமல் சகல சேவைகளையும் செய்து கொண்டிருக்கும் Raja Sethu முரளிக்கு பாராட்டுகளும் விருதுகளும் கிடைக்காவிட்டாலும் நம்முடைய கைத்தட்டலாவது கிடைத்தால் அவர் இன்னும் உற்சாகமாக உணவிட்டு மகிழ்வார்.
நிறைய எனக்கு எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய விருதுகள் எல்லாம் இருக்கும். இந்த ஒவ்வொரு விருதுகளையும் வாங்கும் போதெல்லாம் நான் அந்த விருது கொடுக்குறவங்க சொல்றது என்னன்னா, நான் விருதுகளை நோக்கி பயணிக்கல, இந்த விருது கொடுக்கறதோடவே நீங்க ஒரு அஞ்சு மூட்டை அரிசி நல்லரிசி வாங்கி கொடுத்தீங்கன்னா, நான் போகிற கிராமங்களில் வீட்டுக்கு ஒரு படி அரிசி சாப்பாட்டு கொடுத்தா அந்த அஞ்சு மூட்டை அரிசி கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு பேர்த்துக்கு கொடுக்கலாம். கிட்டத்தட்ட முந்நூறு பேர் ஒரு படி அரிசிக்கு அஞ்சு பேர் சாப்பிடலாம். கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது பேர்த்த என்னால் சாப்பிட வைக்க முடியும். அதனால இந்த விருது கொடுத்தீங்கன்னா என்னோட அலமாரியில் அதை மட்டுமே பார்த்து அலங்கரிக்க முடியுமே தவிர மற்றவங்களை பசியார வைக்க முடியாது. அதனால நீங்கள் அரிசி வாங்கி கொடுங்கன்னு கேட்பேன். அரிசி மட்டும் போதுமா, வேற ஏதாவது வேணுமா, பருப்பு வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி உடைகள் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதெல்லாம் எனக்கு உதவி செய்வாங்க. அதன் மூலியமா போய் மக்களுக்கான பயணங்கள் செய்யறதுக்கு எனக்கு மிகப்பெரிய பலமா இருக்கு. நான் விருதுகளை வேணும், விருதுகளுக்காகத்தான் இந்த சமூக பணிகள் என்னோடது இல்லை. நான் விருதுகளுக்காகவும் பயணிக்கிறது இல்லை. எனக்கு சமுதாயத்துக்கு நான் இருக்கிற வரைக்கும், நான் இல்லாத காலத்திலையும் என் இந்த பசியாற சோறு அமைப்பு மூலியமா அடித்தட்டு மக்களுக்கு சரியான பயனுள்ளதா இது போய் சேரணும்.